வடே ஓடிட்டேனா ஏ தூளே சே இந்த யோகா குருபொனி பொண்ண நம்ம பாத்துறோம் நம்ம ஏத்து கொட்டுவோம் முன்ன நிगडதானேமே பலு நான் புள்ளカ புள்ளカ பலு யோகா நெட்டேனா ஆ நெட்டனா நெட்டே நிச்சயதா சலி சலி ஆங்க

പിളി പിликаുന്നദ പിളി പി പിളി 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 കണ്ടിുന്നദ പിളി കണ്ടി പിളി കണ്ടിയാണോ ഞാൻ چلي چليا پند بالباليا چلي چليا پند بالباليا வெள்ளமாடல வெள்ளமாடல வெள்ளதாதவ தெரிகி சின்னலயா வெள்ளதாதவ தெரிகி சின்னலயா வெள்ளமாடல வெள்ளமாடல வெள்ளதாதவ தெரிகி சின்னலயா வெள்ளதாதவ தெரிகி சின்னலயா வெள்ளதெல்லா வெள்ளமலயா வெள்ளதெல்லா வெள்ளமலயா வெள்ளதெல்லா வெள்ளமலயா

रुले येच पन्नू இம்புக்க குல்லராண்ட தொய்க்க கே. பயோ தக்கினத்து குல்ல குல்ல குல்லாவா ஈ எட்டே வந்து குல்லதே நைமை தப்பா கிட்டல் குல்லரே பண்டேனா யார் குல்லரே பண்டேனா இ பண்ட இத்தி அஞ்ஞான குல்லரே பந்தி நீ குல்லன்னா அнде சிக்கின்றி போடு மாட்டே போடா மாட்டே चली चली அப்ட நேதா என்ன டைஜி மச்சமே இருக்கும் நீ பார்த்த பூர துத்தைத்தூர மாபு கெங்குற அங்கே குண்டித்தேத்தா माफ कर कि मत न बच्चा कि मत न नपा ये बात गिडे याद मत थवे निन्ना कप्पु कप्पु में येक थोळु ओखि थोळु कप्पु कप्पु मैं नंगा न आए टिकित बोईस पा रे कप्पु कप्पु ओटि गिना कि तिन न मंडे गियान चुचुए ओडीसुअल मु देखो देखो बारी पडलो तो

ఈ కొండట కొండట బుల్లా యావ్ యావ్ టిపో వచ్చేయరే యాం పోవే ఇంటికి నింట పాకు నిన్న పోడ మందిని సుందర బాతు నిన్న బాతు టిపో యాం పోవే లే టి జనం లే இந்தியாவில் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் பதவியேற்பு திட்டத்தின் கீழ் பதினைந்து ஆயிரத்து ஐந்து நூறு பேர் பங்கேற்றுள்ளார் तो टट्टी लट हां हां ना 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 बोलले ना बोलले ना बोल ना ननदेपा की ननदेपा का परपैर सेड़े मैं कैंडिडेट लप मैं बोलता जो इश्क हां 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 का हां

காவல்ன்னா ஆாவன்னா ஐந்து மாதா இல்லார் பே வேக பாடுடா ஆாவன்னா ஆணி வாட்டணும் தி ஆவ் கேரமந்து ஒடிச்சாயே நயகா சீனி சத்து நயகா கண்டனி நான் ஜோ அள்ள நைன் காடது பாட்ல அள்ளல சாங்கோ லெக்னா காடு பாட்ல பட்டி மரனால கார்தனா அள்ள மகா

மதிமையானதுமேத்த மலை கொஞ்சம் மண்டப ஐக்கு போடாது மதிய மத்தவங்க சரியா பலதான் தூக்கதான கொடுக்க